உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரஷ்ய உக்ரைன் எல்லையில் நின்ற தமிழ் இளைஞர் ஒருவர் காயமடைந்ததாக சற்று முன் தகவல் கிடைத்திருக்கின்றது. இரவு 1 மணியளவில் இந்த தகவலை அனுப்பி வைத்திருக்கின்றார் சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் என்பவர். அதோடு எந்த இடத்தில் தாங்கள் நிற்கின்றோம் என்ற தகவலையும் ஏற்கனவே இன்னும் ஒருவர் வழங்கியிருந்தார். அது தொடர்பான விவரங்களோடு நாங்கள் இணைகின்றோம். வெளிநாட்டிற்கு செல்வதாக அழைத்து சென்று ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள் தொடர்பான தகவலை நாங்கள் வழங்கியிருந்தோம். அவர்களில் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார், சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் என்பவர்.
அவசரம் அவசரமாக காய்ச்சார், நடுங்கி நடுங்கி காய்ச்சார். அப்பா நான் நிற்கிறேனப்பா, நான் காயப்பட்டுட்டேன். நிறுதுள்ளி சண்டை நடக்கு, மேலாலேயும் அடிக்கிறாங்க கீழாலேயும் அடிக்கிறாங்க, இப்போ மேலேயும் இதுகள் வருது, இங்கேயும் போகல, ஜீப்பில் போனாலும் அடிக்கிறாங்க. எனக்கும் இருக்கே இல்லைப்பா, மேலெல்லாம் உடம்பெல்லாம் எனக்கு காயம், எங்கே காயம்ன்ட்டு கேட்டேன். அவரெல்லாம் வடிவாக சொல்கிறார் இல்லை, நான் பயப்படுவேன்ட்டு. காலில் மட்டும் காயமப்பான்னு சொன்னார். என்னை பற்றி யோசிக்காத, என் பிள்ளைகளை வடிவாப்பா, சின்ன பிள்ளை தனமாக இருக்காது, ராங்கியாயிருன்னு சொன்னார். என்ற பிள்ளைகளுக்கு
இந்த விடயம் ஒரு வேதனையான பதிவாக அமைகின்றது. என்று சொன்னால் இப்பொழுதும் அவர்கள் உயிராபத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த இடத்தில் நிற்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், டெனஸ்கோ என்ற இடம் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட உக்ரைன் பிரதேசமாக இருக்கிறது. அந்த இடம் இப்பொழுது உயிராபத்து நிறைந்த இடமாக இருக்கிறது. அதாவது ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட உக்ரைனின் பகுதியாக இருக்கின்றது. அது தவிர யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் இடமாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய இளையவர்கள் உயிராபத்தில் இருக்கின்றார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் காட்சிகளில் பார்ப்பீர்கள், இங்கே டோனர்கள் மூலம் தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். ஈக்கள் மொய்த்தது போல டோனர்கள் போய் சென்சார் மூலம் ஒவ்வொருவரையும் தேடிச் சென்று வெடிக்கும் அளவிற்கான அபாயமுள்ள இடமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் தான் எங்களுடைய இளையவர்கள் அகப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மிக வேகமாக இவர்களை மீட்பதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆளுநரையும் சந்தித்து மனுக்களை கொடுத்திருக்கின்றார்கள் பெற்றோர்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் 14 நாட்களுக்கு மேலாக பகீரதனுடைய தொடர்பே இல்லை என்று அவருடைய அன்னை கண்ணீரோடு நிற்கின்றார்.
சீக்கிரமா மீட்டெடுத்து தாங்கம்மா. என்ன பிள்ளை என்ன தொடர்பு என்னமே எனக்கு கிடைக்க இல்லையம்மா. பயமா இருக்கம்மா. உதங்கன்னது என்ன பிள்ளை எடுத்து சீக்கிரமா வெளியே எடுத்து தாங்கம்மா.
முள்ளியவளையில் இருக்கிறோம். இவர் டெய்லர் வேலை செய்கிறவர். இவர் வெளிநாடு போகிறதுக்காக ஏஜென்ட் மூலமாக வெளிக்கிட்டவர் ஜேர்மன் போகிறதுக்காக. அப்போ இப்போ எனக்கு தெரியாது. எனக்கு வந்து சொன்னார், நான் ஆமி பதவியில் தானே நான் அனுப்ப போயினப்பா, என்ன செய்கிறேன்ட்டு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை, ஏன் ஆமி பதவியில் டூரிஸ்ட் அப்படி ஏதாவது செய்து போகலான் தானே அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ இவருக்கும் விருப்பம் இல்லை. அப்போ அவர் சொன்னார், நான் அப்படி போக இல்லை, எனக்கு பயமாக கிடக்கு, அப்படி நான் போக இல்லைன்னு சொல்ல. அப்போவே ஏஜென்ட் சொன்னார், அது ஒன்றும் பயம் இல்லை, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போங்கோ, போய் இறங்குற இடத்த நாங்கள் உங்களை பார்க்குறோம், ஏர்போர்ட் கழிஞ்சட்டா நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம், உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நீங்கள் போய் ஆமிலெல்லாம் சேர வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்ல தான் வேண்டி இவர் வெளிக்கிட்டவர். வெளிக்கிட்டு 2024 9ஆம் மாதம் 26ஆம் தேதி தான் வெளிக்கிட்டவர். வெளிக்கிட்டு அங்கால போய் இறங்கின பிறகு ஆமி கொமாண்டர் தான் வந்து இவரை ஏற்றி கொண்டு போனார். அப்பயும் இவருக்கு பயம், என்ன இது இப்படியெல்லாம் நடக்குதுன்ட்டு கொண்டே ரூமில் வச்சவங்க. தனியாக தனிவர் ஒரு ரூம்லேயே இருந்தவர், தனியாக ஒரு ரூமில் இருக்குது ஒரு 10-12 நாள் இருந்தவர். அதுக்கு பிறகு இவரை சொன்னாங்க, நாங்கள் உங்களை ஏற்றப்புறம் வாகனம் பெரும் வலிக்கிட்டு நில்லுங்க ஒரு இரவு. அப்போ இவர் வலிக்கிட்டு நின்று எனக்கு சொன்னார், இடம் மாறப்புறம் போலடாக்கப்பா, எங்கேயும் என்ன ஏற்ற போயிடும் போலடாக்கா. அப்போ அவர் நினச்சார் வேறு நாட்டுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொண்டு போகிறோம், அப்போ எங்கேயும் ஏற்ற போகிறாங்களோன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அப்போ கொஞ்சம் நேரத்தால் ஜீப் வேற சொன்னார், ஆமி ஜீப் தானப்பா வந்து நிற்கிது, என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் அவர் சொல்கிறார், நீங்கள் போங்கோ அண்ணன், ஒன்றுக்கும் பயப்படாங்க, don't worry, அதெல்லாம் நான் பார்க்குறேன், அவை தான் அவை மூலமாக தான் ஆமி மூலமாக தான் நடக்க போகுது, இந்த ரூட் அப்படித்தான். அப்போ நான் அடித்து கேட்டேன், அண்ணன் நீங்கள் இப்படியே சொல்லி அனுப்புகிறீங்களே, ஒன்றும் பயம் இல்லையோ, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் இவரை அனுப்புறது எனக்கு பிடிக்க இல்லைன்ட்டு நான் அவன்கிட்ட கேட்டேன். கேட்க அவர் சொன்னார், don't worry அக்கா, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, நீங்கள் எல்லாம் நான் இருக்கிறேன், நான் பார்ப்பேன், இந்த ரூட் இப்படித்தான் ஆமியால் ஆமி கமாண்டரை வச்சு தான் செய்கிறோம் என்று சொல்லி சொன்னார். அப்போ அதை நம்பி நானும் இவரும் சரி எல்லாரும் போகிறாங்க, இவருக்கு பாசையும் தெரியாது, எல்லாருமே வேறு மொழி, சிங்களவர் மற்ற வேறு பாஷை உள்ளார்கள்லாம், தமிழர் இவரோட ஒருத்தருமே இல்லை. அவருக்கு யோசித்து முடிவெடுக்கவும் முடியல. அவர் தண்டை பாட்டுக்கு எனக்கு சொன்னார், அவர்கிட்ட தான் நான் பேச கேட்பார், என்னென்ன செய்கிறேன் என்னென்ன செய்கிறேன். அவர் சொல்லுவாரோ நீங்கள் போங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். சொல்லவும் இவர் எனக்கு சொல்லிப்பட்டு நீங்கள் யோசிக்காங்க, அவர் இருக்கிறார், அவர் எல்லாம் என்ன வெளியில் எடுக்கத்தான் போகிறார், இதுக்கால இதால் இதான் ரூட் இப்படித்தான் போய் கொண்டிருக்குன்னு சொன்னேன். சொல்ல சரி என்றுட்டு நான் இதை இவருக்கெல்லாம் தெரியும் தானே, எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. அப்போ அவர் செய்தால் எல்லாம் சரியாக இருக்குமென்ட்டு நானும் சரி ஒன்றும் சொல்லல போனார். போய் சொன்னார், இப்படி மெடிக்கல் எடுக்கணும், ட்ரைனிங்கு மெடிக்கல் எடுக்கணும், லெட்டரில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினோம், என்ன செய்கிறேன்டப்பா. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இந்த சைன் எல்லாம் பண்ண வேண்டாமப்பா, நீங்கள் என்னத்துக்கு சைன் பண்ணுறாங்களே, இது எங்களுக்கு ரஷ்யா மொழியும் தெரியாது, ஒன்றும் வாசிக்காமல் நீங்கள் ஒன்றும் சைன் பண்ண வேண்டாம் சைன் பண்ணாதீங்கோ, முதல் எதுக்கும் கேட்டு செய்யுங்கோன்ட்டு. அப்போ அவர்கிட்ட அவர் எங்கட ஏஜென்சிகிட்ட கேட்டார் இவர், என்ன எப்படி சைன் பண்ண கேட்குறாங்க, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாங்க, எல்லாம் நான் எல்லாம் நாங்கள்லாம் எல்லாம் அவங்க கிடையாக்கெல்லாம் நாங்கள் உங்களை வெளியில் எடுத்துருவோம் அண்ணா, நீங்கள் அவங்க சொல்கிறபடியே செய்யுங்கோன்றாங்க. அப்போ அவரும் பார்த்தார், தனியாக தமிழன் தான் ஒரு ஆள் தான், எல்லாருமே முழு பேருமே வேறு மொழிக்காரர். அப்போ கதைச்சு பிறகு முடிவெடுக்க கூட ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் புது முகங்கள். அப்போ அவர் என்ன செய்தார், போய் அவர் எல்லாரும் சைன் பண்ணுறாங்கன்னு தானும் சைன் பண்ணிட்டார். மொழி தெரியாமல் தான் சைன் பண்ணவர், எதுவும் வாசிக்காமல் கொள்ளாமல் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் சைன் பண்ணிட்டார். பண்ணின பிறகு அடுத்தடுத்த நாள் பயிற்சி கொண்டு போட்டாங்க. பயிற்சி கொண்டு போகவும் இவர் சொல்கிறார் எங்களுக்கு, ஐயோ நான் கத்தி அழுதன், இந்த மனுஷனை கூட பயிற்சி கூட்டிகள் இப்படியே கொண்டே இதை போட போகிறாங்களே இல்லை வழியை, அவரை நாங்கள் இது கொண்டு தந்துனாங்க, நான் வெளிநாட்டுக்கு அனுப்பித்தானே தந்தனான், என் கஷ்டம் எல்லாம் சொன்னேன், எனக்கு யாருமே இல்லை அண்ணன், அண்ணா தம்பி யாருமே இல்லை, என்னை புருஷன் மட்டும்தான் அண்ணன், ஏன் இப்படி செய்கிறீர்கள் அண்ணன் என்று கெஞ்சி மன்றாடி கேட்டேன். அவர் சொன்னார், அக்கா don't worry, ஒன்றும் எல்லாத்துக்கும் don't worry don't worry என்றார். ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, நான் இருக்கிறேன், நான் அவரை வெளியில் ரெக்சி போட்டு வெளியில் எடுத்துருவேன் அக்கா, நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. அப்போ நான் பார்த்தேன், சரி அவரை நம்பித்தான் இறங்கினாங்கள், அவர் அப்படி கைவிட போகிறாரு அப்படின்னு சொல்லி இவரும் பின்ன இன்றைக்கு எடுப்பாங்க நாளைக்கு எடுப்பாங்க. நான் அப்போ இவர்கிட்ட சொன்னேன், அப்பா நான் யார்கிட்டையும் சொல்லி வெளியில் அலுவல் பார்க்க போகிறேனப்பா, மனித உரிமை குழுவுக்கோ இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு நான் போய் சொல்லி இந்த பிரச்சனையும் தண்ட போகிறேன்னு சொல்ல இவர் சொன்னார், ஐயோ உள்ளால அலுவல் நடக்கப்பா, நீங்கள் ஒன்றுமே செய்யாதீங்கோ, பேசாமல் இருந்தீங்கன்னா காணும், அவனோடய முரண்படாதீங்கோ, நீங்கள் அவனோட சண்டை பிடிக்கிறீங்களா, சண்டை பிடிக்க பிடிக்க அவன் சொல்கிறான் உங்களோட வேலை ஒன்றும் செய்ய சரி வராதுன்னு. இப்போ புஷ்பாக்கா சண்டை பிடிச்சோன்னு நீங்கள் இப்படி இப்படி புஷ்பாக்கா சண்டை பிடிச்சா நான் ஒன்றும் செய்யலாம் அவன் கிடக்கன். அப்போ எனக்கு அடுத்து பேசினார், நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்க, நான் தான் உள்ளுக்கு நிற்கிறேன், பேசாமல் இருங்கோ, பிள்ளைகளை பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்கோ, நான் ஏதோ வெளியில் வந்துடும் தெரியாமல் நான் மாட்டுப்பட்டு போனேன், எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு தமிழனும் இல்லை, நான் கதைக்க கொள்ள ஆள் இல்லாமல் நான் இப்படி மாட்டிட்டேன், நீங்கள் என்ன பெரிய யோசிக்க வேண்டாம், நான் வெளியில் வந்துடுவேன், நீங்கள் அவனோட முரண்பட வேண்டாம். என்னை அடக்கி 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 இன்றைக்கு 2 மாதமாக அடக்கினார். அதுக்கு பிறகு சொன்னார், பயிற்சி முடிஞ்சுது. பயிற்சி முடிஞ்சு நான் அவன்கிட்ட கேட்டேன், அண்ணே என்னென்ன பயிற்சி முடிஞ்சு நீங்கள் என்ன மொழி, ஐயோ அலுவல் நடக்கக்கா, உங்களோட அலுவல்லாம் நான் நிற்கிறேன் வந்துட்டு கோல் வருது கோல் வருது அங்கே கதைக்க போனாக்கா உங்களோட அலுவல் நானாக்கா பெரிய ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்றார். சரி அவர் இப்படி சொல்கிறார், ஏதோ ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு, சரி எடுத்து விடுவார் என்ற புருஷன் என்று நானும் இவரோட கோல் காய்ச்சி காய்ச்சி இருந்தேன். திடீரென்று இவர் சொன்னார், அப்பா என்ன எங்கேயோ ஏற்ற போகிறாங்க, எங்கே ஏற்ற போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, இல்லைக்கு தானே இங்கன்னு சொல்ல தெரியல, ஒன்றும் சொல்லாமல் ஏற்றுறாங்க வராங்க. அப்போ 2-3 தடவை லைனுக்கு போய் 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 அடுத்த நாள் வந்தார். வந்து கடைசியாக சொன்னார், நான் இப்படித்தான் நான் போயிட்டு வருவேன், எத்தனை மணி சென்றாலும் நான் உங்களுக்கு கோல் எடுப்பேன், நீங்கள் எடுங்க கொண்டு நானும் நீங்கள் அடியும் கொண்டுட்டு நானும் படுத்துட்டேன். அடுத்தது போனவர் 10-12 நாள் என்னோட கோலும் இல்லை, ஒன்றுமே இல்லை. வேறு தம்பியாக்கள் அவை போய் கடிச்சு கேட்டால் ஓ பாலனை நிற்கிறாருன்ற செய்தி மட்டும் என் காதில் விழுந்தது.
சரி நிற்கிறாரா நிற்கிறார், நான் கடவுளே கடவுளேன்ட்டு விட்டா இவர் போயேக்க நான் ஒரு வார்த்தை கேட்டேன். நான் என்னப்பா நீங்கள் போகிறீங்க, தச்சு தவறி உங்களை திரும்பி வர முடியலையோ, இல்லை என்னோட கதைக்கு இல்லாட்டிக்கு நான் என்ன செய்கிறேன், நான் உங்களை பார்க்க மாட்டேன், நான் எங்கேயாவது மீடியாவிலையோ இல்லை எங்கேயாவது நான் போய் சொல்லுவேன் இந்த பிரச்சனையை. நான் இல்லை உங்களோட நான் கதைக்காட்டி நீங்கள் போய் எல்லாத்தையும் அறிவிங்க, அறிவிக்கிற இடத்துக்கெல்லாம் அறிவிங்க, அப்புறம் நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். என்ன போன் சில வேளை பர வேண்டிடுவாங்க, கதைக்கு இல்லாத அப்படியான ஒரு கட்டம் தான் நான் கதைக்க மாட்டேன் உங்களோட என்றார். இப்போ 10 நாளை பிறகு நேற்று கோல் எடுத்தார். நேற்று இவ்வளோ நாளும் ஆள் இல்லை, எங்கண்டே எனக்கு தெரியாது. நான் அழுது குளறி கொண்டிருந்தேன். இருக்க நேற்றிரவு 12:30 அப்படி கோல் எடுத்தார். கோல் எடுத்து சொன்னார், அவசரம் அவசரமாக காய்ச்சார், நடுங்கி நடுங்கி காய்ச்சார். அப்பா நான் நிற்கிறேனப்பா, நான் காயப்பட்டுட்டேன், நிறுதுள்ளி சண்டை நடக்கு, மேலாலையும் அடிக்கிறாங்க கீழாலையும் அடிக்கிறாங்க, இப்போ மேலேயும் இதுகள் வருது, இங்கேயும் போகல, ஜீப்பில் போனாலும் அடிக்கிறாங்க, எனக்கும் இருக்கே இல்லாப்பா, மேலே எல்லாம் உடம்பெல்லாம் எனக்கு காயம், எங்கே காயம்ன்ட்டு கேட்டேன். அவர் எல்லாம் வடிவாக சொல்கிறார், இல்லை நான் பயப்படுவேன்ட்டு, காலில் மட்டும் காயமப்பான்னு சொன்னார். என்னை பற்றி யோசிக்காத, என் பிள்ளைகளை வடிவாப்ப, சின்ன பிள்ளை சொல்ல இருக்காது, ராங்கியாயிருன்னு சொன்னார். என் பிள்ளைகளை பேருன்னு சொன்னார். என்ன காப்பாற்று, என்ன காப்பாற்று, எழுப்புனா காப்பாற்று, கடவுள்கிட்ட வேண்டு. இந்த புருஷன் எனக்கு 10 மாசத்துல நான் திரும்பி வருவேன், நீ கடவுள்கிட்ட வேண்டு, வேற ஒரு வழியும் இல்லையப்பா, நான் சைன் பண்ணி வந்து தேவையில்லாம மாட்டிட்டேன். கடவுளை கொண்டாடி கொண்டு நான் 10 மாசத்தால் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் முடிக்க நான் உன்னிட்ட வந்து சேருவேன். ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு என்ன நடக்குமென்று எனக்கு தெரியல. சரி உன்ட கடைசி பலத்தை வச்சு நீ என்னண்டாலும் செய்து என்னை காப்பாற்ற முடிஞ்சா காப்பாற்று.
என்ன செய்வது என்று தெரியாமல் தான் பலர் இருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பல உறவுகள் நமக்கு அழைப்பெடுக்கின்றார்கள், எடுத்து சொல்லுகின்றார்கள், இந்த வழியாக இனிமேல் யாரும் வெளிநாட்டிற்கு செல்லவே வேண்டாம் என்று சொல்லுங்கள், இதை நீங்கள் அதிகம் பகிருங்கள், வலியுறுத்துங்கள். ஏனென்று சொன்னால் லித்வேனியா, பெலரூஸ், அதே போல இந்த ரஷ்ய வழிகள் எல்லாம் உயிராபத்து நிறைந்த இடமாக இருக்கின்றது. மூன்றாம் உலக யுத்தம் நடக்கும் இடம் என்று குறிப்பிடப்படும் இடமாக இந்த யுத்தகலம் இருக்கின்றது. அந்த இடத்தில் எங்களுடைய தமிழ் இளையவர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் ஆச்சரியத்திற்கும் அதிர்ச்சிக்கும் உரிய விடயமாக இருக்கின்றது. அது தவிர இன்னும் ஒரு உறவு வெளிநாட்டிலிருந்து மக்கள் அழைப்படுத்த கூறியிருந்தார், எங்களுக்கு பிடித்த சாபமா இது, நாங்கள் எந்த நேரமும் போர்க்களத்தில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறதா? எங்களுடைய பிள்ளைகள் இவ்வாறு வலிகளில் உயிராபத்தில் இருக்கின்றார்கள் என்று கண்ணீரோடு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் யாரென்று தெரியாத உறவுகள் எல்லாம். அதனால் மறுபடி நாங்கள் இந்த பதிவினை உங்களுக்கு தருகின்றோம். இனிமேல் யாரும் இவ்வாறு முகவர்கள் மூலம் பயணிக்க வேண்டாம். லட்சக்கணக்கான பணத்தினையும் கொடுத்து உங்களுடைய உயிரையும் நீங்கள் கொடுக்கும் அளவிற்கு ஆபத்தை கொண்டு வந்து தரும் இந்த வெளிநாட்டு பயணம் இனிமேல் உங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய வேண்டுதலாகவும் இருக்கின்றது. அது தவிர இவர்கள் உயிரோடு திரும்பி வர வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை நாங்கள் வேண்டுகின்றோம். நீங்களும் வேண்டுங்கள். காயமடைந்த நிலையில் தன்னை சுற்றி பலர் காயப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த பிள்ளையின் குரலை கேட்ட உறவுகளின் நிலைமை எப்படி இருந்திருக்கும், அவர் என்னவெல்லாம் நினைத்து கொண்டு அவர்கள் அந்த போர்க்களத்தில் நிற்பார்கள் என்று நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருக்கின்றது. இவ்வாறான ஆபத்தான பயணங்கள் இனி உங்களுக்கு வேண்டாம் என்பதை நாங்கள் சொல்வதை தவிர எமக்கு வேறு வழி தெரியவில்லை. அதே போல மிக வேகமாக இவர்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், அரசு தரப்பிலும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. தவிர புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அதை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு நாங்கள் மறுபடியும் இணைகின்றோம்.